வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று பதிமூன்றாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தேர்தல் ஒன்று பேசப்படுகிறது. இந்த தேர்தல் தொடர்பான விடயங்கள், இந்த தேர்தலை அரசு தொடர்பானவர்கள் பிற்போடுவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் பேசப்படுகின்றன. அதே நேரத்திலே சட்ட மூலத்திலே இருக்கக்கூடிய தவறுகளின் மூலமாக இல்லது அதில் இருக்கக்கூடியவற்றை பயன்படுத்தி இன்னும் ஒரு ஆண்டு ஆட்சி காலத்தை நீடிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் பேசப்படுகிறது. இந்த நேரத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனக்கு வாக்கு பெறுவதற்காக அவருடைய பேச்சின் தொனிகளை மாற்றியிருக்கிறார். அவற்றை இன்றைய பத்திரிகை, அதை குறிப்பாக உதயன் பத்திரிகை அதனை தெளிவாக தந்திருக்கிறது. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியை பார்க்கலாம். நான் தோல்வியுற்றால் மீண்டும் வரிசை யுகம் மிரட்டுகிறார் ரணில் என தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நான் தோல்வி அடைந்தால், தற்போதைய அரசாங்கத்தின் பொருளாதார மறுசீரமைப்பு தோல்வி அடைந்ததா அடைந்தால் நாட்டிலே மீண்டும் வரிசை யுகம் ஏற்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, விரிவாக தரப்பட்டிருக்கிறது. நாட்டின் பொருளாதார ரீதியிலான வங்குரோத்து நிலை தொடர்பிலே பலரும் பேசுகிறார்கள். அதனை நான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இந்த நாடு பொருளாதார ரீதியாக மாத்திரமின்றி அரசியல் ரீதியாகவும் வங்குரோத்து அடைந்துள்ளது என்பதே உண்மையாகும். இவை இரண்டும் பிரித்து பார்க்க முடியாத பிரச்சனைகளாகும். நாட்டிலே சரியான பொருளாதார முறைமையின்மையே அதற்கு காரணமாகும். நாட்டில் இதுவரையில் இறக்குமதி மயப்படுத்தப்பட்டிருந்த பொருளாதாரமே காணப்பட்டது. தேவையான அனைத்து பொருட்களையும் இறக்குமதி செய்தோம். அதற்கு செலுத்த தேவையான பணமும் நம்மிடம் இருக்கவில்லை. அதற்கு மத்தியிலே போருக்கும் செலவிட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஆனால் போருக்கு பின்னர் துரிதமான பொருளாதார வளர்ச்சியை எட்டி பிடிப்பதற்கான வாய்ப்பு நாட்டுக்கு கிடைத்திருந்தது. போர் நிறைவடைந்து பதினைந்து ஆண்டுகளான பின்பும் நாம் அந்த முன்னேற்றத்தை அடைய முடியவில்லை. நாம் பழைய முறைகளையே பின்பற்றினோம். பணம் இல்லாத வேளையில் கடனை பெற்றுக்கொண்டோம். அதனை மீள செலுத்த முடியாமல் போனது. நாட்டின் வருமானத்தை தேவைக்கு வருமான தேவையை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நான் பிரதமராக வகித்த பதவி வகித்த காலத்திலே வரி அதிகரிப்பு செய்ய வேண்டியிருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ வரிகளை குறைத்தார். அதனால் நாட்டின் வருமானம் குறைந்தது. அந்த நேரத்திலே கோவிட் தொற்றும் பரவியது. நாட்டுக்கு மூன்று பில்லியன் டாலர் வெளிநாட்டு கையிருப்பு தேவைப்பட்டது. இருப்பினும் நாடாளுமன்ற தேர்தல் காலத்திலே ஒருவரும் அது பற்றி பேசவில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். மிக நீண்ட கருத்துக்களை தாங்கியதாக அவருடைய உரை அமைந்திருக்கிறது. அந்த செய்தி விரிவாகவும் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கையில் இருக்கக்கூடிய பல முக்கிய காலகட்டங்களிலே இருந்திருக்கக்கூடியவராக இன்றைய ஜனாதிபதி இருக்கிறார். பல முடிவுகளில் அவருடைய வாக்குகளும் தங்கி இருக்கிறது. இந்த நேரத்திலே ஜனாதிபதியினுடைய இந்த விடயமானது பல விமர்சனங்களையும் தாங்கி வருகிறது. அதே நேரத்திலே முன்பக்கத்திலே கெஞ்சினால் வாக்கு விழாது என்றதால இனிமேல் மிஞ்சி பார்க்க ரணிலார் வெளிக்கிட்டார் கண்டியலோ என முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் மாற்று திட்டம் இல்லாமல் பதிமூன்றை நீக்க முடியாது, தேசிய மக்கள் சக்தியின் நலிந்த ஜெயதிச தெரிவிப்பென குறிப்பிடப்பட்ட செய்தி பார்க்க முடிகிறது. குறிப்பாக இன்றைய காலங்களிலே பதிமூன்று மீண்டும் பேசு பொருளாகி இருக்கிறது. அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் தோல்வி கண்ட பொறிமுறையாக இருந்தாலும் மாற்று தீர்வை முன்வைக்காமல் அதனை நீக்க முடியாது என தெரிவிக்கப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. அவ்வாறு நீக்க முற்பட்டால் அது வேறு பிரச்சனைகளுக்கே வழிவகுக்கும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் நாடாளுமன்ற ஒரு முன்னாள் உறுப்பினருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்தார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே காற்றாலை கனியவள அகழ்வு மன்னார் கூட்டத்திலே இது தொடர்பாக காரசாரமான விவாதம் இடம்பெற்றிருக்கிறது. மன்னார் மாவட்டத்திலே இரண்டாம் கட்டமாக முன்னெடுக்கப்பட்டுள்ள காற்றாலை செயல் திட்டம் மற்றும் கனியவள மணல் அகழ்வுக்காக அதற்கு எதிரான குரல்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலகர் கனகேஸ்வரனின் நெறிப்படுத்தலிலே அபிவிருத்தி குழுவின் தலைவரான ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் தலைமையில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், சார்ல்ஸ் நிர்மலநாதன், கு திலீபன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பல்வேறு விடயங்கள் ஆராயப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து செய்திகளிலே சிறுமி கர்ப்பம், ஐந்து பேர் கைது என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக முள்ளியவளை போலீஸ் பிரிவைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமியை இவ்வாறு அவருடைய கர்ப்பம் காரணமாக முன்னதாக ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் சிறுமி வழங்கிய வாக்குமூலங்களின் அடிப்படையிலே மேலும் நால்வர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அங்கே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் பதினாறு, பதினேழு மற்றும் பத்தொன்பது வயதுடைய இளைஞர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதிலே இந்த பதினாறு வயது மாணவன் கைது செய்யப்படுகின்ற போது உயிர்கொல்லி ஐஸ் போதைப்பொருள் பாவித்தவனம் இருந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இவர்கள் கேப்பாபுலவைச் சேர்ந்த ஒரு முப்பது வயதுடையவரும் இதிலே உள்ளடங்குகிறார். எனவே இந்த கேப்பாபுலவு பற்றின வரலாறுகளை இவ்வாறான செய்திகள் இருட்டடிப்பு அல்லது மாற்றீடு செய்ய இருக்கிறது. இவை எங்களுடைய கேப்பாபுலவு சார்ந்த செய்திகளில் இடம் பிடிப்பதானது கேப்பாபுலவினுடைய அந்த வரலாற்றை மாற்றுவதற்கு வாய்ப்பிருப்பதான விடயங்களும் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இவை கலாச்சாரத்துக்கு எதிரான செய்திகளாக நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதே நேரத்திலே ரணில் சஜித் அனுர இருபத்தைந்து வீத வாக்குகளை கூட பெறமாட்டார்கள் என்கின்ற ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது அமெரிக்க நிறுவனம் ஒன்று மேற்கொண்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பிலே ரணிலாக இருக்கட்டும், சஜித்தாக இருக்கட்டும், அனுரவாக இருக்கட்டும், யாருமே இருபத்தைந்து சதவீத வாக்குகளை கூட பெற மாட்டார்கள் என்கின்ற தோரணையிலே அந்த முடிவு கிடைக்க பெற்றிருக்கிறது. அந்த விடயமும் இன்றைய பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிறது. மகப்பேற்று மருத்துவர் ஒருவர் மந்திகையிலே உயிர் மாய்த்திருக்கிறார். குறிப்பாக அவர் ஒரு தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்ததாகவே முதற்கட்ட விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கிறது. முப்பத்தி முப்பது வயதான இந்த இளம் மருத்துவர் நேற்று புதன்கிழமை பிற்பகல் மருத்துவமனை விடுதிக்குள்ளே தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்ததாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரது காதலி என கருதப்படுகின்ற இளம் பெண் ஒருவர் வைத்தியசாலையோடு தொடர்பு கொண்டு தெரிவித்த கருத்தை அடுத்து உடனடியாக அங்கே சென்று வைத்தியரை தேடிய போது அவர் அவருடைய அறைக்குள்ளே இருந்து மீட்கப்பட்டிருக்கிறார் உயிரிழந்த நிலையிலே. மேலும் செய்திகளில் நினைவேந்தல் அறிக்கை ரணிலிடம் கையளிக்கப்பட்ட செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே ஆயுத மோதல்கள், அரசியல் அமைதியின்மை அல்லது உள்நாட்டு கலவரம் காரணங்களால் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவது குறித்து ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் அறிக்கை அண்மையிலே ஜனாதிபதியின் அலுவலகத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த செய்திகளிலே நினைவேந்துவது மக்களினுடைய உரிமை என்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. டிசம்பருடன் டிசம்பர் மாதங்களை அண்மித்த காலப்பகுதிகளிலே பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்படும். அந்த காலங்களிலே இந்த அறிக்கை நிச்சயமாக மக்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதுவும் தேர்தலில் ஒரு நோக்கமாக செய்யப்படுகின்ற விடயங்களா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதே நேரத்திலே விபத்து ஒன்றின் மூலமான பலி இழப்பு, அதாவது உயிரிழப்பு தொடர்பான செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி நுணாவில் பகுதியிலே நேற்று காலை இடம்பெற்ற டிப்பர் விபத்திலே குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே இலங்கை ஆசிரியர் சங்கத்தினர் வடக்கிலே பரவலாக போராட்டம் நடத்த இருப்பதான செய்திகளும் பார்க்க முடிகிறது. சகல பாடசாலைகளுக்கும் இலவசமான உணவு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். குறிப்பாக சுழிபுரம் விக்டோரியா கல்லூரிக்கு பேருந்தொன்றும் அவர் வழங்கியிருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு சஜித் அவர்களுடைய வருகையின் போது மாணவர்கள் நீண்ட நேரம் காத்திருந்ததாகவும் செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருடைய வருகை தாமதித்ததன் காரணமாக மாணவர்கள் அங்கே சில சிரமங்களை எதிர்கொண்டதாகவும் குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அங்கே அந்த மாணவர்களுக்கு எதிர்க்கட்சியிலிருந்து பேருந்து ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அரசு நிதியில் அல்லாமல் ஒரு பொதுவான ஒரு முயற்சியிலே அது வழங்கப்பட்டிருப்பதானது பாராட்டத்தக்க விடயமாகவே பார்க்கப்படுகிறது. இந்து சகோதரர்களின் சமர் மானிப்பா இந்துவிலே இரண்டு நாட்கள் மோதல் என்கின்ற தலைப்போடு இந்து சகோதரர்களின் சமரெனும் துணைப்பொருளிலே மானிப்பாய் இந்து கல்லூரிக்கும் சாவகச்சேரி இந்து கல்லூரிக்கும் இடையிலான துடுப்பாட்ட சுற்று போட்டி நாளை பதினைந்து மற்றும் பதினா பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய திகதிகளில் மானிப்பாய் இந்து கல்லூரியில் இடம்பெற இருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்தியாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே சஜித்தின் நிலைப்பாடு கமன்பில கடும் எதிர்ப்பு என்கின்ற செய்தி, அதாவது தான் பதவிக்கு வந்தால் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவேன் என கிளிநொச்சியிலே சஜித் பிரேமதாச தெரிவித்த கருத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கமன்பில கடும் எதிர்ப்பு தெரிவித்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நினைவேந்துவது உரிமை, அதனை தடுக்கக்கூடாது, ஜனாதிபதி நியமித்த குழு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. நினைவேந்தல் செய்வதற்கான உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுடன் இன மோதல்கள் சம்பவங்களும் மீண்டும் இடம்பெறாமல் தடுப்பதற்கான ஏற்பாடுகளும் நல்லிணக்கத்தினூடாக உருவாக்கப்பட வேண்டும். இவ்வாறு நினைவேந்தல் தொடர்பிலே ஆராய்வதற்காக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு தனது அறிக்கையில் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. முன்பக்க செய்திகளிலே யுத்தம் நிறைவுற்று பதினைந்து ஆண்டுகளாகியும் வடக்கு மாகாணம் முன்னேறவில்லை, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கவலை வெளியிட்டிருக்கிறார். வடக்கு மாகாணத்திலே முக்கியமான விடயங்கள் இன்னமும் முன்னேற்றம் காணப்படாமல் இருக்கிறது. ஆனால் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது என்கின்ற விடயங்களை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதே நேரத்திலே சொத்துக்களை வெளிப்படுத்துவது கட்டாயம், பதினைந்து முக்கிய சட்டங்கள் விரைவிலே நிறைவேறும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் வாரங்களிலே சுமார் பதினைந்து மிக முக்கியமான சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொண்டு வருவதாக நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் அமைச்சு தெரிவித்திருக்கக்கூடியதான விடயங்களும் அங்கே பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை விடுதியிலே இளம் மருத்துவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அது சார்ந்த செய்திகளை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். டிப்பர் மோதியதிலே ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய விடயம் நுணாவிலே இந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. குருநாகல் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் இவ்வாறு மோதுண்டு உயிரிழந்திருக்கிறார். இதே நேரத்திலே தபால் ஊழியர்கள் இன்று சுய இன விடுமுறை என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. தபால் ஊழியர்கள் இன்று முதல் சுய இன விடுமுறை போரா தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்திருப்பதாகவும் ஊழியர்களை சேவையில் இணைத்துக் கொள்ளாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த சுய இன விடுமுறை தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்திருந்தோம், டக்ளஸ் அவர்கள் அல்லது அவருடைய கட்சி சார்ந்தவர்கள் கேள்வி கேட்டிருந்தார்கள் திரு ஸ்ரீதரன் அவர்களிடம், வடக்கிலே சீன கடல் ப கடலட்டை பண்ணை எங்கே இருக்கிறது என்று காட்ட முடியுமா என. இப்பொழுது அது சார்ந்த செய்தி ஒன்று பார்க்க முடிகிறது. சீன கடலட்டை பண்ணைகளால் சுதேச மீன்பிடித்துறைக்கு பாரிய பாதிப்பு, ஜெனீவாவிலே ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய விடயங்கள் இன்றைய தினம் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. அனுர இன்று லண்டன் விஜயம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. நாட்டின் எதிர்காலம் மக்களின் கைகளிலேயே என ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அனலைதீவு மீனவர்கள் தமிழகத்திலே கரை சேர்ந்திருக்கிறார்கள், அந்த செய்தியும் பார்க்க முடிகிறது.
கடந்த திங்கட்கிழமை மீன்பிடி நடவடிக்கைக்காக புறப்பட்ட இருவர் அங்கே அவர்களோடு தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. உறவினர்கள் அவர்களை காணவில்லை என தெரிவித்திருந்தார்கள். இந்த நேரத்திலே இவர்கள் தமிழகத்திலே கரை சேர்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய படகிலே கோளாறு காரணங்களால் அவர்களுடைய திசை மாறி அவர்கள் இந்தியாவிலே சேர்ந்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், நாட்டின் எதிர்காலம் மக்களின் கைகளிலே என ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், அரசியலமைப்புக்கு முரணாக தேர்தலை ஒத்திவைக்க முடியாதென மொட்டு கட்சி எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய விடயங்களும் பார்க்க முடிகிறது. நேற்றைய பத்திரிகைகளிலும் பார்த்திருந்தோம். தேர்தல் பிற்படப்படுமாக இருந்தால் அதுவே ஐக்கிய தேசிய கட்சியின் இறுதி காலங்கள் என்று முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய பத்திரிகைகளிலும் தரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமையப்பெற்றிருப்பது, தற்போதுள்ள பதிமூன்றாவது திருத்தம் எங்களுக்கு வேண்டாம், உங்கள் தந்தை காலத்திலே பறிக்கப்பட்ட அதிகாரங்களையும் சேர்த்து தருவீர்களா? சி பி விக்னேஸ்வரன் கேள்விக்கு மௌனமாக இருந்த சஜித் என சொல்லப்படுதான அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. மௌனமாக இருந்த சஜித் என்னை நம்புங்கள் என தெரிவித்ததாக மேலும் திரு விக்னேஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கோவில் வீதியிலே இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்திலே சஜித் அவர்களை சந்தித்திருந்தார். பின்னர் அந்த செய்தியாளர்களோடு பேசும்போது இந்த விடயங்களை திரு விக்னேஸ்வரன் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். தமிழ் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின் பிரகாரம் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை வழங்குவேன் என சஜித் பிரேமதாச கூறினார். ஆனால் எமக்கு தற்போதுள்ள பதிமூன்றாவது திருத்தம் வேண்டாம், உங்கள் அப்பா ஆட்சி காலத்திலே பறிக்கப்பட்ட அதிகாரங்களையும் உள்ளடக்கிய பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை தர முடியுமா என கேட்டேன். அமைதியாக இருந்த சஜித் தன்னை நம்புமாறு கூறினார். மேற்கண்டவாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் கூறியுள்ளார் என அந்த செய்தி நகர்கிறது. முன்பக்க செய்திகளிலே இளம் வைத்தியர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட செய்தி ஏற்கனவே நாங்கள் விரிவாக பார்த்த விடயம். சாவகச்சேரி விபத்திலே குருநாகலைச் சேர்ந்தவர் பலி, ஏற்கனவே நாங்கள் அந்த செய்தியை பார்த்திருக்கிறோம். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலே ஜனாதிபதி ரணில் கூறியது நடந்துவிடும் போல உள்ளதென விக்னேஸ்வரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் மேலும் தினக்குரல் பத்திரிகையிலும் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு உங்களிடம் ஒற்றுமை இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருந்தார். இப்பொழுது பெரும்பான்மையானவர்கள் ஒற்றுமையாக அந்த விடயம் நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு முடிவிலே இருக்கின்ற போது தமிழரசு கட்சி மாத்திரம் அதனை எதிர்த்து நிற்கிறது. இருப்பினும் தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டு அணிகள், சுமந்திரன் அணி, ஸ்ரீதரன் அணி. இந்த ஸ்ரீதரன் அணி அணியைச் சேர்ந்தவர்கள் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும், அது காலத்தின் தேவை, அது எங்களுடைய பேரம் பேசும் சக்தியை காண்பிக்கும் என்கின்ற தோரணையிலே திரு ஸ்ரீதரன் அணி சார்ந்தவர்கள் இருக்கின்ற போது திரு சுமந்திரன் அவர்கள் சார்ந்த அணி இப்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள் தாம் அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்வோம் என. ஆகவே இந்த விடயம் இவ்வாறு இருக்கிறது. அதே நேரத்திலே மக்க குறிப்பாக முன்னணி கட்சியை சேர்ந்திருக்கிற, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தேர்தலை புறக்கணிப்போமே தவிர பொது வேட்பாளருக்கு நாம் இசைந்து போக மாட்டோம் என தெரிவித்திருக்கிறார்கள். பார்க்கலாம் இந்த விடயம் எவ்வாறு இடம்பெறப் போகிறது என்கின்றதை. இதே நேரத்திலே முதற்கட்டமாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும். பதிமூன்றிலே காணி பொலிஸ் அதிகாரம் இருக்கும். அவற்றுடனேயே பதிமூன்றாவது திருத்தத்தை நிறைவேற்றுவோம். யாழிலே எரான் விக்ரமரட்ன எம்பி உறுதி அளித்திருக்கக்கூடிய விடயம் பார்க்க முடிகிறது. அதாவது பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பதிமூன்றை திணித்தால் தெற்கின் எதிர்வினை வெளிப்படும் என புதிய மக்கள் முன்னணி எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்திய நிர்பந்தமான பதிமூன்றாவது திருத்தத்தை எமது மக்கள் மீது திணிக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தயாரானால் தென்னிலங்கை மக்களின் எதிர்வினையை காண வேண்டிய நிலைமை ஏற்படும் என புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே பதிமூன்று அறிவிப்பை வாபஸ் பெறுமாறு தேசிய சுதந்திர முன்னணியும் தெரிவித்திருக்கிறது. பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்தினால் அது பிரிவினைக்கு வழிவகுக்கும் என்பதால் இதனை வாபஸ் பெற வேண்டும் என்கின்ற தோரணையிலே அவர்களுடைய இந்த கருத்து அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்கு முன்னர் மொட்டு எம்பிக்கள் வெளியேறி எதிரணியிலே அமர்வார்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது எதனை காட்டுகிறது என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். குறிப்பாக ஆளும் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் எதிரணியில் இருப்பதற்கு மாறாக பதவிகளை துறந்து அந்த ஆட்சியை கையளிக்கலாம் எதிரணியிடம் என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகிறது. விமல் கமன்பில கூட்டுக்கு உதவுகின்ற கோட்டாபய ராஜபக்சே என்கின்ற தலைப்போடு கூடிய செய்திகள் பார்க்க முடிகிறது. காணாமல் போன அனலைதீவு மீனவர்கள் நாகப்பட்டினத்திலே கரையொதுங்கி இருக்கிறார்கள். அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரை ரணில் பதவியில் பேச்சுக்கள் ஆரம்பம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஜனாதிபதி வேட்பாளர் யார் மொட்டு ஜூலையிலே அறிவிக்கும் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. நினைவேந்தலுக்கான மக்களின் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்திலே உரிய காலத்திலே தேர்தல், ரணிலின் துருப்புச் சீட்டுக்கள் விரைவில் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் உரிய காலத்திலே நடக்கும் என்றும் அந்த தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியில் அன்றி சுயாதீன மற்றும் பொது வேட்பாளராக போட்டியிடுவார் என்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரான முன்னாள் அமைச்சர் சாகல ரட்நாயக தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்ப்போமாக இருந்தால் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் எமது பிரச்சனைக்கு தீர்வல்ல, தன்னை சந்தித்த சஜித்திடம் விக்னேஸ்வரன் எடுத்துரைப்பு என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அது தொடர்பான விடயங்கள் நாங்கள் இன்று விரிவாக பார்த்திருக்கின்றோம். வலிய பணிமனைகள் முன்பாக ஆசிரியர்கள் நேற்று போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இந்த போராட்டம் விரிவுபடுத்தப்பட்டு யாழ் குடாநாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் ஆங்காங்கே இந்த போராட்டங்கள் இடம்பெறும் என்கின்ற செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதனிடத்தில் அனலைதீவு மீனவர்கள் தமது தமிழகத்திலே கரை ஒதுங்கி இருக்கிறார்கள். உயிர் உயிர் ஆபத்துக்களின்றி அவர்கள் கரை சேர்ந்ததானது அது இறைவனுக்கு நன்றி கூற வேண்டிய ஒரு விடயமாக உறவினர்களால் பார்க்கப்படுகிறது. அது சார்ந்த செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலும் தரப்பட்டிருக்கின்றன. ஈஸ்டர் தாக்குதலிலே உளவுத்துறை விசாரணை நடத்த குழு நியமனம் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. டிப்பர் மோதி ஒருவர் பலி பார்த்த செய்தி. நாட்டின் எதிர்காலத்துக்கு ஜனாதிபதி தேர்தல் முக்கியம், ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. ஆனால் அந்த தேர்தலிலேயும் நானே வெற்றி பெறுவேன், இல்லை என்று சொன்னால் வரிசை யுகம் இருக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் இன்றைய தினம் பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. போர் முடிந்து பதினைந்து வருடங்கள் கடந்தும் வடக்கு அபிவிருத்தி அடையவில்லை என சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் பத்திரிகைகளில் தரப்பட்டிருக்கிறது. அபிவிருத்தி அடைந்திருக்கிறது, ஆனால் அது அரசினால் அல்ல, அந்த மக்களினுடைய முயற்சியினால் என்கின்ற விடயங்களும் விமர்சனங்களாக முன்வைக்கப்படுகிறது. இதே நேரத்திலே இளம் மருத்துவர் சடலமாக மீட்பு ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. பொது வேட்பாளர் மூலமாக பேரம் பேசும் சக்தி கிடைக்கும், ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளருக்கு நான் முழுமையாக ஆதரவு அளிக்கிறேன், இதனால் பேரம் பேசும் சக்தி எங்களுக்கு கிடைக்கும் என்று பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்ற நிகழ்வொன்றிலே பாராளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கக்கூடியதான விடயம் தரப்பட்டிருக்கிறது. பதினைந்து முக்கிய சட்டங்கள் விரைவிலே நிறைவேறும் என நீதி அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.